Praise the Lord. ஆண்டவராக இயேசுவின் நாமத்தினால் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிற்குரிய தியானத்திற்குரிய வசனத்தை நாம் பார்க்க போகிறோம். சங்கீதங்களின் புஸ்தகம் 20வது சங்கீதம் 4வது வசனத்தை நான் வாசிக்கிறேன். அவர் உமது மன விருப்பத்தின்படி உமக்கு தந்தருளி உமது ஆலோசனைகளை எல்லாம் நிறைவேற்றுவாராக. ஆம், என் அன்புக்குரிய தேவனுடைய பிள்ளைகளே, அவர் உங்களுடைய மன விருப்பத்தின்படி உங்களுக்கு தந்து உங்களை ஆசீர்வதிக்கிற தெய்வம். என் அன்புக்குரிய தேவனுடைய பிள்ளைகளே, நீங்க பார்க்கும்போது நம்ம ஆசீர்வாதத்தை நாம் விரும்புகிறவர்களாய் இருக்க வேண்டும். ஆசீர்வாதத்தை எதிர்பார்க்கிறவர்களாய் இருக்க வேண்டும். ஆண்டவர் அதை பார்க்கிறார். விருப்பம் உள்ளவர்களுக்கு தான் ஆசீர்வாதங்களை கொடுக்க முடியும். நீங்க பார்க்கும் பொழுது யோவான் சுவிசேஷத்துல 5வது அதிகாரம் 6வது வசனத்துல நாம் வாசிக்கிறோம். படுத்திருந்த அவனை இயேசு கண்டு அவன் வெகுகாலமாய் வியாதியஸ்தன் என்று அறிந்து அவனை நோக்கி, சொஸ்தமாக வேண்டும் என்று விரும்புகிறாயா என்று கேட்டார். ஆமென். அன்புக்குரிய தேவனுடைய பிள்ளைகளே, நீண்ட நாட்களாக, ஒருவேளை பல வருடங்களாக பல சூழ்நிலைகளின் மித்தம் அப்படியே நம்முடைய வாழ்க்கை போய் கொண்டிருக்கலாம். இன்றைக்கு நிறைய பேருக்கு ஒரு சூழ்நிலை அப்படியே இருந்துச்சுன்னு சொன்னா அதை அப்படியே பழகிடுவாங்க. இதுதான் நம்முடைய வாழ்க்கையோன்னு நினைச்சு அப்படியே போயிட்டு இருப்பாங்க. நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், நாம் கஷ்டத்தோடு, கண்ணீரோடு, வியாதியோடு, பிரச்சனைகளோடு, தேவைகளோடு இருப்பதே நம்முடைய வாழ்க்கையினுடைய முடிவு என்று சொல்லி நீங்கள் நினைத்துக் கொள்ள வேண்டாம். நிச்சயமாக மாற்றம் வரும். அதற்கு நீங்கள் விரும்ப வேண்டும். நீங்கள் விரும்புகிற காரியத்தை கர்த்தர் உங்களுக்கு கொடுப்பதற்கு ஆயத்தமாய் இருக்கிறார். நீங்கள் நிச்சயமாகவே நான் ஆசீர்வதிக்கப்பட வேண்டும், சுகமடைய வேண்டும், என்னுடைய வாழ்க்கையில உயர்வு வேண்டும், மேன்மை வேண்டும் என்று நீங்கள் விரும்புவீர்களே ஆனால் ஆண்டவரை நோக்கி நீங்க சொல்லுங்க, ஆண்டவரே உமது மன விருப்பத்தின்படி எனக்கு தந்தருள்வேன் என்று சொன்னீங்களா ஆண்டவரே, என் வாழ்க்கையில இன்றைக்கு ஒரு மாற்றம் வேண்டும், எனக்கு ஒரு சுகம் வேண்டும், ஒரு உயர்வு வேண்டும், ஒரு மேன்மை வேண்டும் என்று நீங்கள் விரும்புவீர்களே ஆனால் நிச்சயமாகவே உங்களுடைய விருப்பத்தை ஆண்டவர் உங்களுக்கு தந்தருளி உங்களுக்கு ஆசீர்வாதங்களை கட்டளையிடுவார். உங்களுக்காக நான் ஜெபிக்கட்டுமா? ஒருபோதும் நம்மை புறம்பே தள்ளாத தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். உங்களை கவனிக்கிறார். உங்களுடைய விருப்பங்களை எல்லாம் ஆண்டவர் நிறைவேற்றுவார். நீ அப்படியே இருப்பது தேவ சித்தம் அல்ல. நீ உயர வேண்டும், சுகப்பட வேண்டும், நீ ஆசீர்வாதமாய் இருக்க வேண்டும். ஜனங்கள் எல்லாருக்கும் முன்பாக நீ தலை நிமிர்ந்து நடக்க வேண்டும் என்பது தேவன் விரும்புகிறார். நீ விரும்புவாயானால் உன் விருப்பத்தை ஆண்டவர் நிறைவேற்றுவார். உங்களுக்காக நான் ஜெபிக்கட்டுமா? நல்ல பிள்ளை, நல்ல பிதாவே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இப்பொழுதும் கூட அருமையா இந்த வசனத்தை கவனித்த கேட்ட பிள்ளைகளுக்காக நான் ஜெபிக்கிறேன். இவருடைய வாழ்க்கையில காணப்படுகிற இந்த போராட்டங்கள், பிரச்சனைகள், பாடுகள் எல்லாம் ஆண்டவரை இப்படியே எங்களுடைய வாழ்க்கை முடிந்து விடுமோ என்று சொல்லி அதிலேயே அவர்கள் பழகி விடாதபடி நிச்சயமாகவே முடிவு உண்டு, ஒரு மாற்றத்தை ஆண்டவர் தருவார் என்று சொல்லி யாரெல்லாம் விரும்புகிறார்களோ, என் வாழ்க்கை மாற வேண்டும், என் சுகம் எனக்கு வேண்டும், உயர்வு வேண்டும், மேன்மை வேண்டும் என்று யாரெல்லாம் எதிர்பார்ப்போடு விருப்பத்தோடு காத்திருக்கிறார்களோ அவர்களுக்கு அவர்களுடைய மன விருப்பத்தின்படி இப்பொழுது இயேசுவின் நாமத்தில் அவர்கள் விரும்புகிற காரியங்கள் அவர்களுக்கு உண்டாவதாக என்று சொல்லி ஆசீர்வதித்து நான் ஜெபிக்கிறேன். இயேசுவின் மூலம் பிதாவே, கர்த்தர் உங்கள் யாவரையும் ஆசீர்வதிப்பாராக. உங்களுடைய மன விருப்பத்தின்படி உங்களுக்கு தந்தருள்வாராக. God bless you.